பார்க்க முடியாது விடு.
அங்க சொல்லு.
நான் வீட்டில் உடம்பு சரியில்லை இருந்தாவே போனாங்களோ போகலையான்னு கூட கேட்க மாட்டேன்.
ஓ
அம்மா.
ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் ஒரு பதிவு பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். வாங்க மக்களே, என்னன்னா ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்தி, நான் உங்கள் Kolaru_gopi மக்களே. ஏன்டா எடுபட்டவங்களே எடுபட்டவங்களே எக்கா உன்னை நியூஸ் பார்த்தீங்களா இல்லையா?
இல்லையே.
சிரிக்காம நியூஸ் என்ன நியூஸ் பார்த்தீங்கன்னா, பொம்பளை பிள்ளைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமே இருக்கானுங்க. ஏன் நாதாரி பயலுகளா, ஏன் நாதாரி பயலுகளா, உங்களுக்கு என்னடா அவளை அறுப்பு எடுத்து அறுப்பு எடுத்து போய் நாதாரி பயலுகளா? ஆ என்ன உங்களுக்கு அப்புறம் அறுப்புங்கிற அவங்க கூட அக்கா தங்கச்சிலாம் பிறக்கலையா? மானம் கட்ட மானம் கட்டவனுங்களே, ஏண்டா மானம் கட்ட தட்டுவாணி மாவனுங்களே. ஆ அப்படி என்னடா உங்களுக்கு அறுப்படுத்து போய் அலையிறீங்க, அறுப்படுத்த நாதாரிங்களே? ஆ எக்கா, ஆ ஒரு ஒரு பொம்பளை பொம்பளை நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ஆ சொல்லியா.
கோரை அறுத்து கோரை அறுத்து அதை அறுத்து வேவா வெயில்ல பொம்பளை பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி ஏன்டா மதம் எடுத்தவனுங்களே. அப்படி வெறி எடுத்து போய் கலந்தா போய் எங்கிட்ட போய் ஏறுங்கடா.
ஆமா, மிதிச்சு விடணுயா.
நாயை பிடிச்சிடாது ஏறுங்கடா. நாயை கூட சொல்லக்கூடாது, சிரிக்காதக்கா, நாயை கூட சொல்லக்கூடாது. நாய்க்குள்ள நன்றி கூட நாய்க்கு உனக்குள்ள என்னடா அப்படி போய் அலையிறீங்க நாதாரி நாய்ங்களே? நீ செல்ல திறந்தா நியூஸ் வந்தால் அதே தான் வருது. அங்கே ரேப் பண்ணிட்டியா இங்கே ரேப் பண்ணிட்டான்னு அறுப்படுத்த நாதாரிங்க.
இலக்காம எப்படி எவனா போ.
ஆ
எப்படி
ஆயே சாமிங்களா, எங்கேயும் போவாதீங்க, வராதீங்க. யாவனும் கூப்பிட்றேன்னு போவாதீங்க. கார்லேயே வண்டியிலையோ பைக்லேயோ எதுலையுமே போவாதங்கய்யா.
ஆமாம், அதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பொழைக்கிற பொழப்பா பாருங்க.
அங்கே பாரு, நாங்கள் வந்து பார்த்து ஆமாம் அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து என்ன வேலை, கோரம் இருக்கிற வேலை, கோரம் இருக்கிறோம்.
அவன் கூப்பிட்றியா இவன் கூப்பிட்றியான்லாம் போவாதீங்க. கோரம் இருக்கிறோம்.
எங்கள் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அதை தான் சொல்கிறோம். எல்லாத்துக்குமே பொதுவாகவே நாங்கள் வந்து சொல்கிறோம் மக்களே, பார்த்து பத்திரமா இருங்க. எவனையும் நம்பி ஹீரோ ஹோண்டா ஹாரோ ஹோண்டான்னு வண்டி வச்சிருக்கான்னு ஏறி போயிடாதீங்க எங்கிட்ட. சரி ஓகே மக்களே, நாங்கள் அறுக்க போ.
இந்த குட்டியை தூக்குற வண்டியில எல்லாம் ஏறிடாதீங்கய்யா.
ஆமாம், அந்த குண்டி வேற இப்போலாம் வேற வண்டி வேற குண்டி தூக்கிக்கிட்டு மேலாம இருக்கிற அப்படி இருக்குது. எம்மோ இன்னொரு விஷயம், ஒருத்தன் லிஃப்ட்டு கேட்குறேன்னு நான் ஒரு நாள் ஏறி போனேன். என்னமோ மலா கடிச்சு உழுவுற அப்படியே இருக்குது வண்டி. என்னமோ மலாந்து அடிச்சு உழுவுற அப்படியே இருக்குது வண்டி. அது மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து பத்திரமா போங்க, வாங்க போங்க. நீங்கள் பொம்பளையும் பொம்பளை பிள்ளையும் சரி ஆம்பளை பிள்ளையும் சரி எல்லாரும் பார்த்து பார்த்து அவ்வளோதான்.
பல்ல இழிக்காதங்க எவன் கூப்பிட்டாலும்.
சரி மக்களே, நாங்களும் போய் அறுக்கிறோம், அவ்வளோதான்.
வீடியோ கால் பேசாதீங்க.
ஆ வெயில் வேற பொழந்துக்கிட்டு வருது.
ஆ ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
ஆ ஆமாம்.
ஐயோ.
இங்க வா, இந்த ஏதாவது பேசுவா. இங்க வா.